Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். Kerala காசர்கோடு சட்டமன்ற தொகுதியில் நடந்தது போல பாஜகவிற்கு ஒரு முறை பட்டன் அமுத்தினால் இரண்டு முறை பாஜகவிற்கு வாக்கு பதிவாகுது அப்படின்னு சொல்லி எதிர்க்கட்சியினர் புகார் எழுப்பியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
எதிர்கட்சிகளினுடைய பயம் வந்து நியாயமானது. ஏன்னா பாரதிய ஜனதானுடைய இது வந்து நேர்மையான இது இல்லைங்கிறது எல்லாருடைய மத்தியிலையும் உள்ள பிரச்சனை. வந்து நேர்மையாக நடக்கணுங்கிறது எல்லாருடைய ஆசை.
ம் நியாயமான எல்லாம் அவங்க எப்படியாவது வரணும்னு சொல்லி என்ன வேணாலும் செய்கிறதுக்கு தயாராக இருக்காங்க. ஏன்னா அவங்க இதை விட்டால் கஷ்டம். அதனால் வந்து bjp எப்படியாவது வரணும்னு சொல்லி ரொம்ப மும்முரமாக முயற்சி பண்ணிகிட்டே இருக்காங்க. அதுக்காண்டி அவங்க என்ன வேணாலும் செய்வாங்க. ஆமாம், வடநாட்டு இப்போ ஆந்திரா இந்த சைடுனா இருக்குது, சான்ஸ் இருக்குது அங்கே. இங்கே வந்து கஷ்டம் மேக்சிமம்.
அது கண்டிப்பாக ஒரு அச்சம் இருக்குது. தமிழ்நாட்டில் கொஞ்சம் விழிப்புணர்வாக இருக்காங்க, வடநாட்டில் காசுக்கு வேலை போகிற தலைவர்கள் நிறையா இருக்கிறாங்க. அதனால தான் அவர் ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்காரு. இந்த டீம் கொஞ்சம் சுதாரிப்பாக இருந்தால் அவருடைய ஆட்டம் குறையும். பார்ப்போம் ரிசல்ட் எப்படி வருதுன்னு பார்ப்போம்.
இதைத்தான் வந்து அழகாக சொன்னார் சிபிஐயுடைய அகில இந்திய பொதுச் செயலாளர் டி ராஜா அழகாக சொன்னார். இதை அது யாருமே வந்து சரியாக அதை கணக்கில் எடுக்கலை. ஒரு தேர்தல் என்பது ஒரு நியாயமாக நடக்கணும் அப்படின்னா, தேர்தல் வந்து ஜனநாயகபூர்வமாக வந்து நியாயமாக நடக்கிறது அப்படின்னா நட நடக்காது. ஏழு கட்டமாக வந்து அவங்க வாக்குப்பதிவு அவங்க கொண்டு வராங்க அப்படின்னா எல்லா மாநிலங்கள்லேயும் வந்து தில்லுமுள்ளு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் தான் நிறைய வரும். இப்போ காசர்கோடில் வந்து இது நடந்திருக்கு. எடுத்துக்காட்டாக வந்து அது ஒரு இடதுசாரி கட்சிகள் வாழக்கூடிய ஒரு மாநிலத்தில் வந்து இது நடந்திருக்குதுன்னா எடுத்துக்காட்டு அது வந்து இந்தியா முழுவதும் துரோட்டன். அது எல்லா மாநிலத்திலையும் இந்த தில்லுமுள்ளு வேலைகளை செய்கிறதுக்கு தான் இந்த எந்திரத்துகளை கோளாறு பண்ணியிருக்காங்கன்னு எல்லா குற்றச்சாட்டுகளும் எல்லா கட்சிகளும் குற்றச்சாட்டு சாட்டுது. ஆனால் குற்றச்சாட்டுக்கு வந்து அது பதில் சொல்லணும் அப்படின்னா தேர்தல் ஆணையம் வந்து அது சரியான நடவடிக்கை போக போகுதா என்னன்னா சந்தேகமாக தான் இருக்குது. ஒரு ஓட்டு போட்டால் ரெண்டு ஓட்டு பதிவாகுது அப்படிங்கிறாங்க. கேரளாவில் ஒரு ஓட்டு பதிவு பண்ணும்போது ரெண்டு ஓட்டு விழுது அப்படிங்கிறாங்க. இப்போ இது என்னன்னா இது சந்தேகத்துக்குரிய ஒரு பெரிய குற்றச்சாட்டு. இப்போ உச்சநீதிமன்றத்துக்கு இது கூட போயிருக்கிறாங்க. இப்போ அந்த தீர்ப்பு வந்து எப்படி ஆக போதா, அது பிரேக் ஆகுதா, அது இந்தியா இதை பிரேக் கொடுத்தாங்கன்னா இந்தியா முழுவதும் பாதிப்பு தான் ஏற்படும், பின்னால் தான் தேர்தல் நடக்கும். அப்போ அது வாக்குச்சீட்டு முறை தான் அது வரவேற்கணும், வேற வழி இல்லை. எந்திரத்தில் கோளாறு அப்படின்னு வந்து வரும்பொழுது அவர் ஜனநாயகத்தை எல்லாத்தையும் மீறுறாரு. மோடி எல்லாத்தையும் வந்து எல்லா இதுகளையும் பயன்படுத்துறாரு. நீதிமன்றமா, அரசு துறையா, கலைத்துறையா, எல்லா எதுவுமே எல்லாமே வந்து அவருடைய செய்தித்துறையா எல்லாமே வந்து அவருக்கு காலில் போட்டு மிதிக்கிறார்.
அவங்க ஓட்டு மிஷினை வந்துட்டு அவங்க சதி பண்ணியிருக்காங்கன்னு அப்பட்டமாக தெரியுதுல்ல. இதுக்கு தேர்தல் ஆணையம் தான் பதில் அளிக்கணும்.
உங்களுக்கு ஓட்டு போட்டால் அவருக்கு போச்சு, அதை பிடிச்சிட்டாங்க. அதுக்கு என்ன பண்ணாங்க? என்ன பண்ணா மோடி?
ஒன்றும் பண்ணலை, அதை அப்படியே விட்டான். அடி வாங்கினான் அவனை, அவனுக்கு அடித்தாங்க. அடித்தும் அவனை என்னன்னு கேட்டுக்கல, விட்டுட்டாங்க. இதான் நான் ஒரு அரசியலா அனுதாபமா? மோடி கள்ளப்ப.
உண்மைதான். எதிர்கட்சி மேலே எதிர்கட்சி வாதங்க கரெக்டு தான், எந்த தவறு இல்லை. இனி தற்போதைய ஆளுங்கட்சி நம்ம நம்பிக்கை கிடையாது.
நடத்தப்படணுங்கிறது எங்களுடைய கோரிக்கை. அது படுறது படாது தேர்தல் ஆணையத்துக்கிட்டையும் அதிகாரிகள் கையிலையும் தான் இருக்குது. அவங்களுக்கு சாதகமான முறையில் தானே வச்சுருக்காங்க அவங்க தேர்தல் அதிகாரிகளை. பிரச்சனை அங்கே தானே. ஜனநாயகத்தில் வந்து அவர் ஜெயிக்கிறாரோ இல்லை காங்கிரஸ் ஜெயிக்கிறோ அது வேறு விஷயம். நேர்மையான இது நான் போடுறது அந்த நான் இப்போ ஒரு கை சின்னத்துக்கு போட்டான்னா அது வந்து கை சின்னத்துக்கு விழணும், சரியா? அது அவங்க வந்து பாரதிய ஜனதாவோட ஒரு ஓட்டை போட்டு அது டபுள் ப்ரெஸ்ஸிங்கன்னா அது வந்து அந்த ஜனநாயகம் இல்லையே.
ஆமாம், சரியானது தான். அவங்க அச்சப்படுறதுல என்ன தப்பு இருக்குது? இந்த மாதிரி வந்து ஒரு தேர்தல் ஆணையத்தை கைக்குள்ளே போட்டுட்டு சதிவாதம் செய்கிறாங்கன்னா இப்போ நீதிமன்றமே அதுக்கு வந்து இது தெரிவிச்சிருக்காங்க, கருத்து தெரிவிச்சிருக்காங்க. அந்த நீதிமன்ற ஆணைக்கு இணங்க தேர்தல் ஆணையம் நடந்துச்சுன்னா சரியாக இருக்கும்.
ஏற்கனவே இப்போ மே முடிஞ்சளவு சரியாக தான் இங்கே தமிழ்நாட்டில் அந்த மாதிரி பிரச்சனைக்கு சான்ஸ் இல்லை. ஏன்னா இங்கே வந்து எல்லாமே மிக்சிங்லாம் இருக்காங்க. அதனால் வந்து மே வாய்ப்பு கம்மி தான்.
நடக்கணுன்றது தான் எல்லாத்தோட விருப்பம். நியாயமாக நடக்கணுன்றது தான். அதுக்கு தான் தேர்தல் கமிஷனர் இருக்குது, துணை இராணுவம் இருக்குது, மாநிலத்தோட இராணுவம் இருக்குது, மக்களுடைய எதிர்பார்ப்பு இருக்குது, எல்லாமே தான். அப்படி நடக்கணும்னா ஒரு பெரிய ஒரு புரட்சியோ கலவரமோ ஆட்டோமேட்டிக்காக இந்த முறை நடக்கும். ஏன்னா மக்களுக்கு இது ஒரு இறுதி வாய்ப்புன்றாங்க. அடுத்த எலெக்ஷனில் bjp லாம் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. அதாவது சோனியா, அதாவது முந்தா நாள் நேற்று தான், நேற்று பிரியங்கா கூட போயிருக்காங்க, போயிட்டு யூபியில் மிகப்பெரிய மாசம். அவங்களே என்ன சொல்கிறாங்க, தேர்தல் வந்து முறைப்படி நடந்தால் நூற்றி எண்பது சீட்டுக்கு மேலே வாய்ப்பு இல்லைன்றாங்க. இப்போ வரக்கூடிய கள நிலவரமும் அதுதான் சொல்லுது. இதையும் மீறி எது நடந்தாலும் நம்ம பார்ப்போம். நம்ம நம்ம எதுக்கே நம்ம வந்து அதாவது மக்களை டேக் டைவர்ஷன் ஆகிறதுக்கும் எதிர்கட்சிகளை ஏதாவது ஒரு குழப்படி பண்ணுறதுக்கும் இது மாதிரி வேலையெல்லாம் இப்போ தொடர்ச்சியாக நடக்கும். நம்ம அதை மீறி நம்ம வந்து இந்த தேர்தலில் வந்து திருவிழா நம்ம எல்லாம் பங்கெடுப்போம், சிறப்பான முறையில் செய்வோன்றது தான் நம்ம ஒரு வேண்டுகோளாக வைக்கிறோம் மக்களுக்கு.
தேர்தல் ஆணையம் வந்து நியாயமாக நடக்கணும்னா கஷ்டம் தாங்க, அது ரொம்ப கஷ்டம். ஒரு இடத்துல பார்த்தா பணக்கட்டுகளுக்கு குவியலாக இடத்துல போய் மாட்டுது. இதை மாதிரி வட மாநிலங்களில் நிறைய பணங்களை கொடுத்து தான் வந்து ஓட்டு வாங்கணும் அப்படின்னு இல்லாத ஏழை மக்கள்கிட்டலாம் போய் வாங்கணும் அப்படிங்கக்கூடிய இதெல்லாம் இப்படி போய்கிட்டு இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் வந்துட்டு வந்து தேர்தல் வந்து நியாயமாக நடக்கும் அப்படின்னா சந்தேகமாக தாங்க இருக்குது. ஒரு சர்வாதிகார பாதையில் தான் போகும்.
இப்போ இப்போ வரதுல நாடாளுமன்றம் தேர்தல் அநியாயம்னா அநியாயம், அக்கிரம அநியாயம் நடக்கும். நடக்குன்னா கூட நடத்துவாங்கோ. ஏன்னா பார்க்கறதுக்கு யோக்கியனா இருப்பான் அவன் தான் அயோக்கியன்.
நியாயமே கிடையாது, அநியாயம் அது, அக்கிரமம், தீய செயல். இது ஜனநாயகத்தை ஒழிக்கணும்னே பார்க்குறாங்க. அவன் சும்மா வெளியே பகட்டுக்கு ஜனநாயகம் தேசியவாதம் அப்படின்னு சும்மா பகட்டுக்காக சொல்லிக்கிட்டு இருக்கான். உண்மையிலே அவன் மனதை தொடச்சு சொல்லுங்கள், தேசியவாதம் கிடையாது அவனுக்கு.
ஆளுகளை பார்த்தா எனக்கு ஐயோ பகவத்கீதை எனக்கு ரொம்ப நல்லது, ராமர் ராமர் கோயில் நான் கட்டியிருக்கேன், ராமருக்காக பயப்படுறேன் அப்படின்லாம் சும்மா வேஷம் போடுறான். மக்களை ஏமாத்துறதுக்காக இதெல்லாம் சொல்லி அவன் நான் விவசாயிகளுக்கு அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் லோன் கொடுக்குறேன் அப்படின்னு ரெண்டு பேருக்கும் கொடுப்பான். நானே பட்டாவை தூக்கிட்டு போனேன், கொடுத்து முடிஞ்சு போச்சுன்ட்டேன். இது அதை என்ன சொல்ல இன்னும் புரியலை. அவனையெல்லாம் திட்டக்கூடாது. அவன் வந்தானா சிறைக்கிறதுக்கு வந்தானாங்கிறதே தெரியலை.
இது எங்கள் ஆள் முன்னாடி எங்களுக்கு சந்தேகம் இருக்குது, அது இப்போ உருவாகிட்டு வருது.
அச்சம் நியாயமானது தாங்க. அது நம்ம பார்த்ததுனால தானே சொல்கிறோம். உடனே நம்ம கோர்ட்டு கொண்டு போகிறோமே, சுப்ரீம் கோர்ட்டும் கேட்குறாங்களா போயிட்டு இது மாதிரி ஏன் நடக்குதுன்னு கேட்குறாங்க, எதனால் நடக்குதுன்னு கேட்குறாங்க. அவங்க ஒரு நியாயமான காரணம் சொல்லணும். அவங்க எடுத்தடுப்பில் என்ன சொல்லுது? அதாவது அதாவது இதுக்கு வந்து பொறுப்பு யார்? தேர்தல் கமிஷனர் தான். நீங்களும் நானும் இல்லை. நம்ம ஒரு வாக்காளர், நம்ம அதை வந்து பதிவு பண்ணுறது தான் நம்முடைய வேலை. நம்ம அங்கே போய் நம்ம போய் நம்ம செய்ய முடியுமா? பரிசோதனை செய்ய முடியுமா? வாய்ப்பு இல்லை. அதுதான்.
ஆமாம், கண்டிப்பாக. ஏன்னா அவங்க வந்து எல்லாம் மெயினான அவங்க கண்ட்ரோலில் தான் இருக்காங்க. ஆமாம்,
அது வந்து தேர்தல் ஆணையத்துக்கு தான் தெரியணும். தேர்தல் ஆணையத்துக்கு தான் தெரியும். ஆமாம், மக்கள் வந்து இந்த கட்சியோ அந்த கட்சியோ கட்சிக்கு ஓட்டு போடணுன்றது தான் மக்களுடைய இது தவிர தே- தேர்தலை நடத்துகிறது வந்து அவங்க இது வேலை கிடையாதுல்ல. ஓட்டு போடுறது தான் மக்களுடைய வேலை. அதனால் வந்து மக்கள் தான் ஓட்டு, தேர்தல் ஆணையம் தான் வந்து அது என்னன்றதை இது பண்ணணும்.
evm வந்து இவிஎம்ங்கிறது வைக்கக்கூடாது. எங்களுடைய இது பழைய மெத்தடில் இருந்தால் தான் நல்லது.
நியாயமானது தான். தென் மாநிலத்தில் ஓரளவு சுதாரிப்பாக இருக்காங்க. வட மாநிலத்தில் அந்த இது விழிப்புணர்வு ரொம்ப கம்மியாக இருக்கனால தான் பாரதிய ஜனதா இந்த ஓட்டு மிஷினை வே வேலை காட்டி ஜெயிக்கிறாங்க. அது பணத்துக்கு ரொம்ப அடிமையாகிறான்னு தான் வடநாட்டுக்காரங்க.
மிஷின் ஃபால்ட்டும் இருக்குது. ஆமாம், இது தப்புன்னு நம்ம சொல்ல முடியாது. மிஷின் ஃபால்ட்டும் இருக்குது. ஆனால் இப்போ சரியாக கரெக்டாக இது பண்ணிகிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டை பொறுத்தவரை அது வாய்ப்பு இல்லை மேக்சிமம்.
கண்டிப்பாக. ஏன்னா நாற்பது நாள் எனக்கு கேப் இருக்குது. அது வந்த அச்சம் தான் வர ஒன்றும் இல்லை. தமிழ்நாட்டில் பாரதிய ராஜா கண்டிப்பாக பாரதிய ஜனதா கண்டிப்பாக வர வாய்ப்பு இல்லை. ஒருவேளை இதனால தான் எங்களுக்கு பயமாக இருக்குது இப்போ.